ம்.
மோடி வந்துட்டாருன்னா இனிமேல் இந்தியாவுல தேர்தலே இருக்காது, ஜனநாயகமே இருக்காது அப்படின்னு சொல்றாங்களே, அந்த அளவுக்கு நம்ம அதை பயப்படணுமா?
ஆமா ஆமா,
அது என்ன, அதை எதை வச்சுக்கிட்டு அப்படி சொல்றாங்க? அது
அதான் சரிதான், சரியான கேள்விதான். நீங்க சொன்னதைத்தான் நேற்று நம்ம தமிழக முதலமைச்சர் திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்ல, இதுக்கு பதிலா இது வரும் தேர்தல் மட்டும் இல்ல, இது ஒரு போர்னே சொல்லியிருக்கிறாரு. இந்த பாஜக அரசை வீழ்த்துற போர்ல நம்ம இருக்கிறோம், இதை வீழ்த்தலைன்னா நமக்கு பெரிய சிக்கல் அப்படிங்கறத அவரும் விளக்கி சொல்லியிருக்கிறாரு. ஏன் நீங்க வச்சிருக்கிற தலைப்பே ரொம்ப சிறப்பானதுதான். பாஜக வேண்டாம், ஏன் வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம உதாரணங்கள் சொல்றத விடவும் 10 ஆண்டு அவங்க ஆட்சியின் சாட்சியே அதுக்கு உதாரணமா இருக்குது. ஏன் வேண்டாம்னு பாஜகவோட ஆட்சி யாருக்குமே வேண்டாம் அது அப்படிங்கிறத, அது வந்து ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டும், இஸ்லாமியர்களுக்கு மட்டும், அல்லது இங்க இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும், பெண்களுக்கு மட்டும் வேண்டான்னு இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற எந்த மக்களுக்குமே அது தேவையற்ற ஒண்ணு. குறிப்பாக அதை மிக தீவிரமாக ஆதரிக்கிற ஒரு குறிப்பிட்ட சமூகம்னு சொன்னா பெரும்பாலும் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்க ஆதரிக்கிறாங்க. நீங்க வந்து கூட்டி கழிச்சு பார்த்தா அவங்களுக்கு கூட அது வந்து பொருளாதார ரீதியா வந்து லாபம் தருகிற ஒரு அமைப்பா இல்ல. ஒரு நான் நடுத்தர வர்க்கமா வாழ்ற ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவருக்கு கூட பொருளாதார ரீதியான பெரும் இழப்புகளை அவர் சந்திக்கிறாரு. விலையேற்றம்ங்கிறது வந்து எல்லா சமூகத்துக்குமான விலை, நடுத்தர வர்க்கமா இருக்கிற மக்களுக்கு, நடுத்தர வர்க்கத்துக்கும் கீழே இருக்கிற மக்களுக்கு ஒரு பெரும் துயரமான, அதாவது குறைந்தபட்ச நிர்வாக திறமை கூட இல்லாத ஒரு அரசா இருக்குதுங்கிறது முதல் முதல் பிரச்சனை நமக்கு. ஏன்னா நம்ம சர்வைவல் பண்றது, நம்ம சர்வைவல் வாழ்வதற்கான எந்த வாய்ப்புகளையும் இந்த 10 ஆண்டுகள் அது வழங்க மறுக்குது. வழங்க மறுக்குது அப்படிங்கிறது கூட பிரச்சனை இல்லை, மாறாக அது வாய்ப்பு வழங்க மறுக்குது. ஆனா நம்மளா ஒரு வாய்ப்பை தேடி நம்ம பொழைக்கலாம், ஒரு கடை வச்சு பொழைச்சிக்கலாம், நம்ம ஏதோ ஒரு தள்ளுவண்டி வியாபாரம் வச்சு பொழைச்சிக்கலாம், ஒரு பொட்டி கடை வச்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னா, அல்லது ஒரு கீரை வித்து பொழைச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு தன்முனைப்புல நம்மளே கஷ்டப்பட்டு ரொம்ப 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 பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிறோம். அவங்களே ஒரு சிறு தொழில், வணிகம் இல்லை, சிறு தொழில் வணிகம், சிறு வணிகம்ங்கிறது கூட அதிகமான பொருளாதார பின்புலம் தேவைப்படும். சிறு தொழில் நீங்க சாதாரணமா அவங்களே ஒரு கையில டெய்லி ஒரு 500 ரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு ஒரு வியாபாரம் பண்ணிட்டு வரலாம், ஒரு 500 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு விற்கலாங்கிற மாதிரியான வணிகம் செய்யறவங்களுக்கு கூட ஒரு ஒரு குறைந்தபட்ச பாதுகாப்பு இல்லாம அதையும் பிடிங்கிருச்சு அது. அப்ப எல்லா வகையான மக்கள் அதுல இருந்து நீங்க வந்து அதுக்கு மேல வந்தீங்கன்னா சிறு வணிகம் செய்யறவங்க, சிறு தொழில் செய்யற, டெய்லி 500 ரூபாய்க்கு முதலீடு பண்ணி வியாபாரம் செய்யற ஒரு பூக்காரமா ஒரு மீன்காரம்மாவோட வாழ்க்கையை அது பறிச்சது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் வணிகம் செய்ய சிறு தொழில் செய்யறவங்க, சிறு வணிகம் செய்யறவங்கல்ல, அதுவும் குறிப்பா வந்து கம்பெனி வச்சு நடத்துறவங்கல்ல பாத்தீங்கன்னா சிறு முதலாளிகளா இருக்கிறவங்க பாத்தீங்களா, அவங்கள நடுத்தருக்கு வந்துட்டாங்க. இப்போ ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க கூட ஒரு 500 ரூபா, 1000 ரூபா, 5000 ரூபா முதலீடு பண்றவங்க கூட எதையோ ஒண்ணு பண்ணி எப்படியாவது பொழைச்சிக்கலாம்னு ஒரு சூழல் இருக்கு. மாறாக சில லட்சங்களை இன்வெஸ்ட் பண்ணி ஏதோ ஒரு தொழில் பண்ணலாம்னு வைக்கிறவங்க நடுத்தருக்கு வந்தவங்க சூசைட் பண்ணிக்கிட்டவங்க ஏராளமா இருக்கிறாங்க. அப்ப இந்த கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா வாங்கும் சக்தி இல்லாத மக்களா மாத்துது. இன்னொரு புறத்துல அது என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா வாங்கும் சக்தி இருக்கிற காசையும் பிடிங்கிருச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா விலைவாசி இன்னும் கூடுதலாக்கிறது. அப்போ ஒரு நாள் மக்கள் வந்து வாழ்க்கை நடத்துவதற்கு அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு அவங்க கிட்ட எந்த பொருளாதார பின்புலமும் இல்லாம அவங்க கிட்ட இருக்கிறத புடுங்கி நடுத்தல நிப்பாட்டுது. அடுத்தது அது என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா அவன் ஜென்மத்துக்கு எதையும் வாங்க முடியாத அளவுக்கு விலையேற்றங்களை அது தொடர்ந்து கொண்டு போய்கிட்டே இருக்குது. அப்படிங்கிறதுல இந்தியாவுக்குள் பாஜக எந்த சமூகம் அதை கொண்டாடுகிற ஆகா ஓகான்னு கொண்டாடுகிற மோடி மிக சிறப்பா வந்துட்டாரு, பாஜக இது வரைக்கும் இல்லாத ஆட்சி கொடுத்துருச்சுன்னு சொல்லுகிற பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கும் இது ஒரு தேவையற்ற ஆட்சியா தான் இருக்குதுங்கிறதா உண்மை. அதனால பாஜகவோட ஆட்சி எனக்கு தெரிந்துங்க, நான் ஓரளவுக்கு வரலாற்றை உற்று நோக்கிற 2000 ஆண்டுகளில் நீங்க வந்து சுதந்திர இந்தியா, பிரிட்டிஷ் கால இந்தியா, அது மட்டும் இல்ல, நீங்க வரலாற்று காலம் போனீங்களாலும் சரி, நீங்க அதுக்கு முன்னால இந்த மன்னர் காலத்துக்கு போனாலும் சரி, அல்லது எந்த காலத்துக்கு போனாலும் நீங்க பாத்தீங்கன்னா இது போன்ற ஒரு மோசமான ஆட்சி இது வரைக்கும் இல்லை. நீங்க எங்க தேடினாலும் இப்படி ஒரு மோசமான ஆட்சி இந்தியாவில இது வரைக்கும் நடந்ததே இல்லை அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இதுல என்னன்னா மன்னர் காலத்தை விட இன்னைக்கு இருக்கிற மோடியோட ஆட்சி, பாஜகவோட ஆட்சி 10 ஆண்டாட்சி மோசமா இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா மன்னர்கள் ஜனநாயகம் இல்லாதவங்க, அதனால அவங்களோட ஆட்சி அப்படிதான் இருக்கும்னு நமக்கு தெரிஞ்சது. மாறாக இந்த பாஜகவோட ஆட்சி, மோடியோட ஆட்சி இங்க வந்து மன்னர் ஆட்சி இல்லை, அது ஜனநாயகத்தின் பேரில் மன்னர் ஆட்சியோட மோசமான ஒரு ஆட்சியா நடந்திருக்குதுங்கிறது இது பேராபத்துள்ளதாக இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற ஒரே ஒரு பின்தங்கி சமூகம், ஒரே ஒரு பொருளாதாரத்தை பின்தங்கி சமூகத்துக்கு யாருமே தேவையில்லாத ஆட்சி. இந்தியாவில் இருக்கிற பெருமுதலாளிகள், அதிலும் குறிப்பாக அம்பானி, அதானி போல ஒரு 5-10 பேருக்கு தான் இந்த ஆட்சி நன்மையா இருக்குது. அதே மாதிரி அந்த ஆட்சியில் வந்து மந்திரியா இருக்கிறவங்க, தலைவரா இருக்கிறவங்களுக்கு இது சுபிட்சமா இருக்குது. நீங்க எண்ணிக்கை எடுத்து பாத்தீங்கன்னா பாஜகவில் நன்மை பெற்றவங்க இந்தியா முழுக்க ஒரு 1000 பேர் தான் இருப்பாங்க கரெக்டா பாத்தீங்கன்னா. மீதி எல்லாருக்குமே இது தேவையில்லாத ஒரு ஆட்சியா தான் இருக்கு.